ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அந்த சனி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ஆட்சி மூலத்திரிகோணமாக இருந்து கொண்டிருக்கிறார். இதனுடைய பலாபலன் ஜென்மத்தை விட்டு விலகுனதே பெரிய யோகம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம ஏற்கனவே பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு ரெண்டாம் இடத்திலே சனி அமைய பெற்றிருக்கின்றது. இந்த சனியின் பார்வை வந்து மூன்று ஏழு பத்தாம் பார்வை பார்ப்பார். கும்பத்தில் சனி இருந்துச்சுன்னு சொன்னால் செவ்வாயினுடைய இரண்டு வீடுகளையும் பார்ப்பார். உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டையும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டையும் அவர் பார்வையிடுகின்றார். இந்த ரெண்டு வீடுகளுமே உங்களுக்கு இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்து நல்லவர் அல்ல. அப்படிப்பட்ட நல்லா நல்லவர் அல்லாத ஒரு வீட்டை சனி பார்க்கிறச்சு என்ன விளைவுகள் ஏற்படும், இந்த பார்வைக்குண்டான பலன் என்ன, அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்வையினால் ஏற்படக்கூடிய தீட்சண்யம், அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் உண்டாகும், இதை நாம் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், செவ்வாயும் சனியும் வந்து ஒருவருக்கொருவர் எதிரிகள். ரெண்டு பேருமே முரட்டு கிரகங்கள், ரெண்டு பேருமே எதிரிகள். அதே சமயத்தில் சனி தன்னுடைய ஒரு வீட்டில் செவ்வாய்க்கு, அதாவது தன் வீட்டில் என்றால் ஒரு வீட்டில் என்றால் உங்களுடைய வீட்டில் தான், உங்களுடைய வீட்டில் செவ்வாய் வந்து உச்ச பலனை பெறுகின்றார். அதே செவ்வாயினுடைய ஒரு வீடு மேச வீட்டிலே சனி நீசம் அடைவார். இப்போ அந்த நீச வீட்டைத்தான் இந்த சனி வந்து பார்க்கிறார். இப்போ நீச வீடு உங்களுக்கு வந்து நான்காம் வீடு, தாய் சுகம் கல்வி என்று சொல்லக்கூடிய வீடு. பதினோராம் வீடு என்பது நீங்கள் சரராசியிலே பிறந்திருக்கின்றீர்கள். பதினோராம் வீடு என்பது பொதுவாக அது வந்து லாப வீடு. அதே சமயத்தில் சரராசியிலே பிறந்தவர்களுக்கு அது வந்து பாதகாதிபதி வீடாகவும் மாறும். ஆக ரெண்டு வகையிலும் எந்த வகையிலும் மகர லக்கணத்தை பொறுத்த மட்டும் செவ்வாய் வந்து நல்லவர் அல்ல. அந்த ஆதிபத்திய தோஷம் இல்லாத ஒரு வீடு தான். இருப்பினும் லக்கணத்தினுடைய தாக்கத்திற்கும் செவ்வாய்க்கும் சம்பந்தப்பட்டவர் அல்ல. ஆகையினாலே அவர் யோகாதிபதி கிடையாது. திரும்ப சொல்லப்போனால் பாதகாதிபதி என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பார்வை நீச வீட்டையும் பார்க்கின்றார், செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டையும் பார்க்கின்றார்.
நீச்ச வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால தாய் சுகம் கல்வி இவைகளில் சிக்கல் கொடுக்குமா அப்படின்னு நம்ம பார்ப்போம். எப்பயுமே சனி பார்த்தால் அந்த வீடு வந்து ரொம்ப மோசமாக போயிடும்னு தான் பார்க்கணும். அவர் தன்னுடைய நீச வீட்டைத்தான் பார்க்குறார். நீசம் நின்ற ராசிநாதன் அந்த அப்படி கணக்கு வரும். அந்த ராசிநாதன் அப்படிங்கிறதே அந்த செவ்வாய் தான். ஆக அந்த செவ்வாய் எப்பொழுதெல்லாம் மூன்று ஆறு இந்த வீடுகளில் ஏற்படுகின்றதோ, அப்போ என்ன அந்த ச அந்த சஞ்சரிக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வந்து மறைமுகமான யோகங்கள் கிடைக்கும். இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் மறையிறச்சே உங்களுடைய கடன் காட்சிகள் அளிக்கப்படும், அதாவது தீர்க்கப்படும். சத்துருக்கள் விலகுவார்கள், சத்துருக்களை அல்லங்கில் வெற்றி கொள்வீர்கள். அந்த பங்காளிகள் வகையிலே உள்ள சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து போய்விடும் ஆறாம் இடத்துல செவ்வாய் போறச்சு. ஏனென்றால் நீச வீட்டை நான்குக்கு அதிபதியாக செவ்வாய், அப்போ அந்த நீச வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த பார்வைக்கு அவ்வளவு மகத்துவம் அங்கே உண்டு. இப்போ தாய் வந்து நோயுடன் போராடி கொண்டிருக்கிறாள் என்றால் அந்த தாயாருக்கு நல்ல வைத்தியம் ஏற்க ஏற்படுத்தப்பட்டு நல்ல பரிபூர்ணமாக குணமடக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த சனி பார்வை கொடுக்கும். சனி பார்வை இதே இன்னொரு வீட்டை பார்த்தாருன்னு சொன்னால் அது கெடுக்கும். பட்சம் இங்கே அப்படி கிடையாது. நீச வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலே அந்த வீடு வலுவடைகின்றது. ஆகையினாலே தாயார் வந்து குணம் அடைவாள், நலம் அடைவாள், தாயின் சுகம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கப் பெறுவாள். உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருக்கிறச்சே எல்லா வகையிலுமே பாதிப்பு குடும்பத்தில் இருந்திருக்கும். உங்களுடைய சுகமும் தடைபட்டு போயிருக்கும். அப்படி தடைப்பட்ட சுகம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். தாம்பத் குறிப்பாக தாம்பத்திய சுகம். சுகம் என்பது புகழ் அப்படிங்கிறது ஒரு புகழ் கிடைப்பது ஒரு சுகம். அதைவிட முக்கியமான சுகம் தாம்பத்திய சுகம். வாழ்க்கையிலே இந்த தாம்பத்திய சுகத்திற்காகத்தான் உலகமே ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த செவ்வாய் உங்களுக்கு நல்லவன் அல்ல, கேந்திராதிபதி அப்படிப்பட்ட கிரகம். சுகத்தை ஊட்டணும். சுகத்தை ஊட்டுறச்சே அந்த கிரகமானவன் மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ மறையும் பொழுது அந்த சுகம் அருமையாக கிடைக்கும். சுகம் தங்கு தடையில்லாமல் கிடைக்கும். அதே செவ்வாய் எட்டாம் இடத்தில் சிம்மத்தில் மறையும் பொழுது பிற பெண் தொடர்பு ஏற்பட்டே தீரும். சிம்மத்தில் வரும் பொழுது சனியும் செவ்வாயும் நேர்கோட்டில் வந்துருவாங்க. சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் சின்ன வீடு உருவாகும்னே ஒரு கணக்கு இருக்கு. எந்த லக்கணமானாலும் ரெண்டாம் இடத்துல சனி உலாவினால் சின்ன வீடு செட்டப் ஆயிரும் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அதாவது பொய் உரைப்பான் ஜாதகன் வந்து பொய் பேச வேண்டியிருக்கும். எங்கெங்கே போயிட்டு வந்தீங்க, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நண்பனை பார்க்க போனேன் அப்படிம்பாங்க.
நண்பன் அப்படின்னா இந்த அங்கே மனசுக்குள்ளே இருக்கும், அவளை பார்த்துட்டு வர்றது நேரம் ஆயிடுச்சு, இவட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி நண்பனை பார்த்துட்டு வந்தேன், இல்லை ஆஃபீஸில் வேலை அதிகம், இந்த மாதிரி சொல்லி சமாளிக்கிறதா பொய் பேசுதல், அந்த மாதிரி எல்லாம் ஏற்படுத்துவார் அந்த சனி பகவான். அந்த நீச்ச வீட்டை பார்த்து கொண்டே இருப்பார். கும்பத்தில் சனி இருக்கிற வரைக்கும் மேசத்தையும் விருச்சிகத்தையும் அவர் பார்வையிட்டு கொண்டுதான் இருப்பார். அதே சமயத்தில் அந்த வீட்டு நாயகன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது, எட்டு என்பது சிம்மம், மகர ராசிக்கு எட்டாம் வீடு சிம்மம், சிம்மத்திலே மறையும் பொழுது சனியின் தீட்சணியமும் செவ்வாயின் தீட்சணியமும் ஒருவருக்கு ஒருவர் நேரில் சந்திப்பாங்க, நேர்கோட்டில் வந்துடுவாங்க. ஆகையினாலே மறைமுகமான குடும்ப பழக்கம் ஏற்பட தொடங்கும். இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியமான செய்தி. அந்த ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கின்ற அந்த உங்களுடைய உங்களுக்கு எட்டாம் வீடு என்பது ஆயுள் ஸ்தானம். ஆயுளை ஆயுள்காரகனே ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறச்சே ஆயுள் வலிமை அடையும். ஆக உங்களுக்கும் ஏதாவது நோய் நொடிகள் இருந்தாலும் அவைகளும் விலக்கி வைக்கப்படும், தீர்த்து வைக்கப்படும். அப்படிப்பட்ட பார்வையாகவே அமைகின்றது. சரி, உங்களுடைய வீட்டு பதினோராம் இடத்தை பார்க்கின்றார். அது பாதகஸ்தானம், லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானம். இந்த ஒரு வீடு தான் உங்களுக்கு லாபத்தை கொடுத்து விடும், யோகத்தை கொடுத்து விடும், பாதகங்களை தவிர்த்து விடும். அதே சமயத்தில் மூத்த சகோதரன் சகோதரியை வந்து கொஞ்சம் பாதிக்கும். இந்த இடத்துல அந்த பார்வை வந்து மூத்த சகோதரர்களை பாதிக்கும். இது இயற்கையாக நடக்கும். நீங்கள் உங்களை நீங்கள் பிறந்து இப்போ உங்களுடைய மகர ராசிங்கிறதுனால அப்படி இல்லை, இயற்கையாக அங்கே நடந்து கொண்டிருக்கும், உங்களுக்கு இங்கே காட்டும். இதுதான் அந்த பதினோராம் பதினோராம் வீட்டை தன்னுடைய பத்தாம் பார்வையினால் பார்க்கின்ற காரணம். இந்த சனி செவ்வாய் சாரத்தில் போகிறாரு, அடுத்து ராகுவின் சாரத்தில் ஏறுவார். அது கழிஞ்ச பின்ன பூரட்டாதி வியாழனுடைய சாரத்தில் போவார். செவ்வாயின் சாரத்தில் போகும்போதே உங்களுக்கு பழைய தோஷங்களெல்லாம் விலகிவிடும். குறிப்பாக இந்த திருமண வயதில் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குது, அதனால் கல்யாணம் பொண்ணு கிடைக்க மாட்டேக்கு, மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயின் சாரம், செவ்வாய் செவ்வாய் சாரத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் மூன்று நான்கு பாதங்களை கடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த பார்வையின் தீட்சண்யம் செவ்வாய் தோஷத்துக்கு தோஷமான பெண்ணோ பையனோ கிடைக்க பெற்று திருமணத்தை முடித்து வைப்பார்.
நீங்கள் நம்ம என்னதான் பிரயத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம், அது முடிஞ்சிருக்காது. இப்போ இந்த செவ்வாயின் சாரகதியிலே செல்லும் பொழுது அந்த யோகத்தை கொடுத்து விடுவார். அதே போல் ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் போகிறச்சே அது ராகு சாரம். சர்ப்பதோஷத்திலே உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமண தடை இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த ராகு சாரத்தை கடந்து செல்லும் பொழுது அந்த சர்ப்பதோஷம் விலக்கப்பட்டு திருமணம் சுமூகமாக முடியும். திருமணம் மட்டுமல்ல, இந்த புத்திர தோஷம் உள்ளவர்களுக்கும் இந்த அதாவது சர்ப்பதோஷத்தினால பிள்ளை லேட்டாகுது, சர்ப்பதோஷம் இருக்குதுங்க, அதனால் உங்களுக்கு திருமணம் ப பிள்ளை பாக்கியம் வந்து கொஞ்சம் லேட்டாகும், இல்லைன்னா அதாவது கிடைக்காதுங்கிறதான் லேட்டாகும்னு சொல்லி சமாளிப்பாங்க ஜோதிடர்கள். இது இப்படிப்பட்ட ராகுவின் சாரத்திலே செல்லும் பொழுது பார்வை, அந்த பார்வைக்குண்டான பலனுக்காகத்தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஆங்கிள், அந்த ராகுவின் சாரத்திலே செல்லும் பொழுது அந்த ஆங்கிள் மூல் அந்த ஆங்கிளுடைய கணக்கு வந்து புத்திர தோஷத்தை விலக்கக்கூடிய வகையிலே பிள்ளை பேறு பிறக்கக்கூடியதாக அமைந்துவிடும். இந்த சர்ப்பதோஷம் விலகுது, அந்த அவ்வளவுதான். விஷத்துக்கு விஷம் கொடுக்கப்படுகிறது, ஆகையினாலே விஷம் முறிக்கப்படுகிறது. இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு செயல்களை எல்லாம் இந்த சனி பார்வை கொடுக்கின்றார். சனி பார்வை எப்பயுமே கெட்டதுன்னு நினைச்சிடக்கூடாது. சனியினுடைய பார்வையினால் எத்தனையோ ஆக்கப்பூர்வமான சக்திகளெல்லாம் சம்பவங்களெல்லாம் நடந்திருக்கின்றன. அது யாருக்கும் கண்டுக்கிடுறதில்லை. சனி ஏழரை சனி எனக்கு இந்த மாதிரி பாடுபடுத்திட்டார் இதைத்தான் சொல்ல தெரியுமே தவிர அவருடைய நல்ல செயல்களெல்லாம் யாருக்குமே தெரிய மாட்டேக்கு. அவருடைய பார்வையினுடைய பலன்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராவண சக்கரவர்த்தியை ஏழாம் பார்வையாக பார்த்ததுனால தான் அவருடைய கதையை சோலி முடிக்கக்கூடிய கணக்காக மாறிச்சு கதை. சனியினுடைய பார்வைக்கு அவ்வளோ பவர். கெட்டதை அழித்து நல்லதை வழங்கக்கூடிய வள்ளல் அவர். உங்களுடைய ராசி நாயகன்தான். அப்பேற்பட்ட வள்ளல் உங்களுக்கு ஜென்மத்தில் வந்திருக்கிறச்சே யார் நல்லவன் கெட்டவங்கிறதெல்லாம் அவர் காட்டி கொடுத்துருப்பார். நீங்கள் சதா நல்லவன் அப்படின்னு எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அவன் நல்லவன் இல்லை அப்படிங்கிறத அவர் காட்டி கொடுக்கறதுக்காகத்தான் ஜென்மத்தில் சனி உலாவிண்டு போகிறச்சே உங்களுக்கு அது உறுதிபட காட்டியிருப்பார். இவனையா இப்படி நம்பிட்டோம் அப்படின்னு உண்மையை காட்டி கொடுத்திருப்பார். உண்மையை விளங்க வைப்பவர் இந்த சனி பகவான். ஏழாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்களெல்லாம் களையப்படும். ஜென்மச்சனியில் வந்து ரொம்ப சோதிச்சிருப்பார். அவர் சோதிக்கலை, அவர் சோதிக்காமல் மற்றவங்க சோதிச்சாங்க. பேர் வந்து அவர் பேரில் வந்துருச்சு. சனி ஜென்மச்சனி நம்மளை ஆட்டி படைக்கிறியா அப்படின்னு புலம்பியிருப்பீங்க. அது உங்கள் தசாபுத்தியில் உள்ள கோளாறு.
அந்த கெட்ட பேரெல்லாம் இப்போ எட்டாம், அதாவது இந்த பார்வை ஏழாவது பார்வையாக சிம்மத்தை பார்க்கின்ற காரணத்தினால உங்கள் வீட்டுக்கு அது எட்டாம் வீடு. அந்த களங்கத்தை தொடை தெரிவார். இந்த சனியினுடைய பார்வையினால் நீங்கள் நல்லவன் என்று உறுதிப்பட காட்டும். இப்போ இதுக்கு இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால், அலுவலகத்தில் வந்து நீங்கள் ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி உங்களை சஸ்பெண்ட் கூட பண்ணியிருக்கலாம். அது இப்போ உண்மை நீங்கள் கிடையாது, அந்த தப்பு நீங்கள் செய்யலை அப்படிங்கிறது மேலிடத்துக்கு தெரிந்து மனசார சொல்லி உங்களை தப்பாக நினச்சிட்டு நீங்கள் மறுபடியும் மீண்டும் பணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அரிய சம்ம சந்தர்ப்பங்களெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சில பேர் ஏன் டிஸ்மிஸே ஆகியிருப்பாங்க உத்தியோகத்திலிருந்து, அவர்களுக்கெல்லாம் மீண்டும் ரெட்டிப்பு சம்பளமாக கொடுக்கப்பட்டு நல்லபடியாக வேலையிலே அமர்த்தி காட்டுவார் இந்த சனியினுடைய பார்வை. ஆகையினாலே இந்த பார்வை இந்த மூன்று ஏழு பத்தாம் பார்வையாக பார்க்கின்ற அந்த வீடுகள் உங்களுக்கு நாலாம் வீடு, எட்டாம் வீடு, பதினோராம் வீடு. இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன? உடன் பிறந்த பங்காளிகள், மூத்த பங்காளிகளுக்கு சிரமங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. இதுதான் முக்கியமான செய்தி. அந்த குடும்பம் வந்து உங்களுக்கு வந்து சின்ன வீடு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் நீங்களே குழப்பத்தை உண்டு பண்ணிடக்கூடாது இல்லையா? இவ்வளவு நாள் பட்டது போது இனிமேல் நல்ல நல்ல யோகம் வருது அப்படிங்கிற கட்டத்தில் வந்து குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணிடக்கூடாது. உங்களையே நம்பி இருக்கக்கூடிய உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் துரோகம் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் மிக மிக முக்கியமான செய்தி. அந்த பார்வை வந்து அந்த மாதிரி தான் கொண்டு போகும். கள்ளத்தனமான தொடர்புகளை வலுக்கச் செய்து அதன் மூலமாக சுகத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதில் நீங்கள் தான் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியாக இருக்கின்றது. ஆகையினாலே பார்வை, இந்த சனியினுடைய பார்வை உங்களுக்கு நலமாக விளையுமே தவிர சங்கடப்படுத்தக்கூடிய பார்வை அல்ல. வாழ்க்கையிலே இனிமேல் தான் முன்னேற்றத்தை பெறப்போகின்றீர்கள். நன்றி, வணக்கம்.